Hi dears, welcome to Svfashion. இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 டைப்ஸ் வந்து ஃப்ராக் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃப்ராக் மாடல் வந்து இந்த ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பாம்பாம் மாடல் வச்சுட்டு அந்த பார்டர் வந்து கீழே வச்சுருக்கேன். வச்சுட்டு அதுக்கு கீழே நம்மளுக்கு வந்து இந்த ஃப்ளீட் வச்சு நம்ம வந்து அம்ப்ரலா மாடல் மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் இதில் டிசைன் மட்டும்தான் காமிச்சிருக்கேன். கைக்கு வந்து நான் பஃப் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி வந்து சிம்பிளான மெத்தடில் இந்த மாதிரி சின்ன குட்டி குட்டி பாம்பாம் வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிசைன் வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதோட ஃபைனல் அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ அதோட வந்து பார்டர் இருக்குது இல்லைங்களா, பார்டர்லாம் இந்த மாதிரி வந்து நான் தச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மேலே வச்சு நான் தச்சிக்கிறேன். தச்சுட்டு இதுக்கு கீழே வந்து நம்ம வந்து பாம்பாம் டிசைன் வந்து ஜஸ்ட் அங்கங்கே வந்து இந்த மாதிரி வச்சு மடித்து நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமர் ஷேர் பண்ண டிசைன் தான். ஸோ அதுதான் நம்ம இதில் வச்சு கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இந்த வந்து சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு சாரீ இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் சும்மா கன்வெர்ட்டடாக ஸோ இப்போ குட்டி பசங்களுக்குலாம் வீட்டில் போட்டுக்கிற மாதிரி வந்து கன்வெர்ட்டர் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. ஸோ டிசைன் வந்து சூப்பராக இருக்குனாங்க. இந்த மாதிரி வந்துன்னா ஃபைனல் அவுட்புட் வந்து இந்த மாதிரி தான் வந்திருக்கும். எவ்வளோ நீட்டாக கைக்கு பஃப் வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு சூப்பராக ஒரு சிம்பிளான மெத்தடில் நம்ம அதில் இருக்க வந்து பார்டரை வச்சு நம்ம வந்து எந்த அளவுக்கு நீட்டாக ஒரு டிசைன் பண்ண முடியுன்றது நீங்களும் பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தேர்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். ஜஸ்ட் வந்து பாம்பாம் மட்டும் வச்சு, ஏன்னா வந்து இதில் மேலே வந்து டாப்புக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அதில் டிசைன்ஸ் இருக்குது, அந்த பேட்டர்னில் இருக்கிறதுனால நம்ம எதுவும் டிசைன் வைக்க முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட் வந்து இந்த கிளாத் வந்து சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தடுத்து சந்திக்கலாம்.